ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் மழை, சரியான மழை பிடிச்சி விட்டது. இங்கே பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு. குட்டி தங்க என்ன பண்ணுறீங்க?
பொம்மை வச்சு விளையாண்டுருக்காங்க.
பொம்மை வச்சுட்டு விளையாடுறீங்களா? ஆ, பொறி இங்கே பாருங்க, பொறி வச்சுட்டு காப்பி வச்சுட்டு உட்காந்துருக்கிறா வறுத்தர சொல்லி.
ஆமாங்க, மழை. ஆமா, பொரியில வேற ஒண்ணுமே இல்லையா? கடலை எதுவுமே இல்ல.
அதனால போட்டு பொறி இப்போ வருது, டீ குடிக்க போகிறான்.
ம்.
ஆ
ஆமா.
குட்டி தங்க பொறி சாப்பிட்றீங்களா? பொறி சேலக்குட்டி தங்க மயிலு இன்ன வரைக்கும் மா வாத்து மேயிறது இன்ன வரைக்கும்.
ம். இன்னும் கொஞ்ச நாள் போனா சாப்பிடுவாங்க. ஆமா. ம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொன்ன மாதிரியே கையிலேயே வச்சுட்டு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வேடிக்கை.
படுக்க வச்சா அழுகுறான்.
ம்.
மழை வேயங்காட்டி கம்முன்னு இங்கே உட்காந்துருக்கிறேன், இல்லைன்னா வெளியே தூக்கிட்டு போக சொல்லுவோம் நடக்குது. அது கூட தெரியுது பாரு.
ஆமா. வீட்டுக்குள்ள இருக்கிறது வெளிய வர்றது எல்லாம் தெரியுது.
ஆ, மழை பெய்யறதெல்லாம் தெரியுது தங்க குட்டிக்கு. ஏன் சாமி
ஊ சொல்லிருமா. ஓ.
தங்க மயில் குட்டியோ குட்டி எல்லாத்துக்கும் ஒரு ஹாய் சொல்லு. Hi and bye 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 சொல்லிடு எல்லாத்துக்குமே.
hi சொல்லுங்க. பாய்.
சொல்லு சாமி, எல்லாம் டீ சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? எங்கள் ஊரில் மழை பெய்யுது, உங்கள் ஊரில் மழை பெய்யுதா என்னன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லு, கேளு.
ம். கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படின்னு சொல்லி கேளு தங்கா, கேட்டுரு. ஹாய்.
நீ தான் நம்ம சேனலுக்கு இனிமேல் ஏங்கர் ஏங்கர் பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ஏங்கர் ஆயிடுவேன் தங்குட்டி.
பாரு சாமி, என்னெல்லாம் சொல்றாருன்னு.